வணக்கம் friends, welcome back to Shining Star channel. அரை நெல்லிக்காய் சாப்பிடுவதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நம் அனைவருக்குமே பெரிய நெல்லிக்காயை விட சிறிய நெல்லிக்காய் தான் அதிகம் பிடிக்கும். அதனை சாப்பிடுவதற்கு முன்னால் அதிலுள்ள நன்மைகளை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். அரை நெல்லிக்காயில் இரும்பு, கால்சியம், வைட்டமின் சி, பாஸ்பரஸ் உள்ளிட்ட பல சத்துக்கள் நிறைந்துள்ளது. ஆகையால் இதனை ஊறுகாய் செய்து சாப்பிடாமல் பச்சையாக சாப்பிட்டால் மட்டுமே அதன் முழு சத்துக்களும் நமக்கு கிடைக்கும். எவ்வளவுதான் பழங்கள் இருந்தாலும் நெல்லிக்காய்க்கு தனி சத்துக்கள் உள்ளது. இதனுடைய இன்னொரு வகைதான் பெரிய நெல்லிக்காய். அதனை ஒன்று சாப்பிட்டால் 2 ஆப்பிளுக்கு சமம். ஆகவே அதற்கு எவ்வளவு சத்துக்கள் உள்ளதோ அதே சத்துக்கள் அரை நெல்லிக்காய்க்கும் உள்ளது. அரை நெல்லிக்காய் தலைமுடி பிரச்சனைக்கு தீர்வு தருகிறது. மேலும் முடி கருப்பாக வளரவும் மற்றும் பொடுகு பிரச்சனைக்கும் உதவி செய்கிறது. அரை நெல்லிக்காயில் உள்ள வைட்டமின் சி உள்ளிட்ட ஆன்டி ஆக்சிடென்ட் சருமத்தை பளபளப்பாக வைத்திருக்க உதவுகிறது. கண் பார்வையை கூர்மையாக்கும் சக்தி நெல்லிக்காய்க்கு உண்டு. ஆகையால் கண் பார்வை குறைவாக உள்ள குழந்தைகளுக்கு அரை நெல்லிக்காய் மிகவும் நல்லது. குழந்தைகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக்கவும் வயிற்றுப்புண், நெஞ்செரிச்சல், ஜீரண கோளாறுகள், மலச்சிக்கல் அனைத்திற்கும் நல்ல மருந்தாகவும் அரை நெல்லிக்காய் உள்ளது. பிராணவாயுவை அதிகரித்து செல்களை புத்துணர்ச்சியுடன் இது வரவேற்கிறது. பெண்களுக்கு ஏற்படும் வெள்ளைப்படுதல் மற்றும் மாதவிடாய் கோளாறுகள் என அனைத்து பிரச்சனைகளுக்கும் இது தீர்வு தருகிறது. காய்ந்த 100 கிராம் நெல்லிக்காயை எடுத்து 100 மில்லி மோரில் முதல் நாள் இரவே ஊற வைத்து மறுநாள் காலையில் அரைத்து குளித்தால் சூடு நீங்கும், கண் பார்வை தெளிவாகும், முடி உதிர்வு நீங்கும், பொடுகு பிரச்சனை நீங்கும். மேலும் மன அழுத்தம், தலைவலி, தூக்கமின்மை அனைத்திற்கும் ஒரு மருந்தாக இது விளங்குகிறது. சர்க்கரை நோயாளிகள் அரை நெல்லிக்காயை எங்கு பார்த்தாலும் வாங்கி சாப்பிட வேண்டும். அது அவர்களுக்கு அந்த நோயிலிருந்து விரைவாக விடுபட உதவி செய்யும். அரை நெல்லிக்காயில் இரும்பு, கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற சத்துக்கள் அதிகமாக இருப்பதால் இது இரத்த சோகைக்கு மருந்தாக உள்ளது. பலருக்கு தலை சுற்றல், மயக்கம், வாந்தி, இரத்த அழுத்தம் என பல பிரச்சனைகள் உள்ளது. இவை அனைத்திற்கும் நல்ல நிவாரணமாக அரை நெல்லிக்காய் உள்ளது. ஆகவே அதை எங்கு பார்த்தாலும் வாங்கி சாப்பிட வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அரை நெல்லிக்காய் பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கணுன்னா நம்ம ஷைனிங் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.